கேபி அழகுசாமி எக்ஸ் ஆர்மி மாட்டின் பேர் வேலு. விட்றாங்க என்ப ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் சூப்பர். வீரர் வெற்றி பெற்றார். வீரர் ட்ரெஸ்ஸிங் டேபிள். கள்ளக்காம்பட்டி எம் எம் முருகன் நெல்லியாவாரி மாடு. ரோலக்ஸ் ஒரு மெத்த. டேய் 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 சூப்பர் மாடு. அடடா சூப்பர் மாடு, அருமையான மாடு. சூப்பர் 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 சூப்பர்.
அன்வான்டா இருக்கிறவங்க தயவு செஞ்சு இறங்குங்க. வேலை பாக்குறவங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க.
அண்ணே மெத்த கொடுத்துருங்க. சூப்பர் மாடு.
யாருங்க பையன்? என்ன பண்றதுப்பா?
மாடு வெற்றி பெற்றது.
வேலையை பார்க்கறத பாருங்க, சும்மா நின்னுட்டு இருக்கீங்க.
கட்டிக்குளம் நாடு கூதகுமார் வழக்கறிஞர் மருது பிரதேச மாடு.
மாடு மாடு படுத்துருச்சு, விடுங்க, கட் பண்ணாதீங்க, அப்படியே இழுத்துட்டு போட்டோம்.
கட்டிக்குளம் நாடு கூதகுமார் மருது பிரதேச மாடு. சூப்பர் மாடு. அடடா சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாட்டு டிரெஸ்ஸிங் டேபிள். மாட்டுக்குடி வீரர் பொது பிரபா மாடு. ஜாக்கி புட்ட மாடு ரிவர்ஸ்ல பிடிக்காது நண்பா.
ஏய் தம்பி, சின்ன பிள்ளை, டேய் டேய் சின்ன பிள்ளை,
ரிவர்ஸ்ல பிடிக்காதே, ரிவர்ஸ்ல பிடிக்காத. சூப்பர் அடடா சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்ற ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிங்க. வக்கீல் பேச்சுமுத்தி பிரதர்ஸ் சார்பாக சோலை அழகுபுரம் கருப்பையா மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு. டேய் அப்படியே புடிச்சு போயிடுறேன். மாடு வெற்றி பெற்று மாட்டு பரிசு கொடுத்துங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அப்படியே பிடிச்சிட்டு போங்க
டேய் அப்படியே புடிச்சு போயிடுறேன். ஆரப்பாளையம் கண்ணாடி கார்த்தி நினைவாக பிரவீன் சதீஷ் நட்பு சாம்ராஜ்யம் பாளையம் கீரி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குள்ளமங்கலம் வக்கீல் திருப்பதி போலங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அதே மாட்டுக்காரனே அப்படியே போயிருங்கண்ணே. மாட்டுக்காரர் போயிருங்க, அவ்வளவுதான்.
தம்பி.
சூப்பர் சூப்பர் விட்டுறாங்க. மாடு வெற்றி பெற்றது.
மாடு அதுல இல்ல, மாடு வாடி வெளியில தானே வந்துச்சு.
திருமக்கூர் ராக்கு சேர்வை நினைவாக ஜி எம் ராஜபால் மாடு.
டேய் போடா, நீ அவுட்டாது பண்ண முடியும், வெளில போடா.
மாட்டின் பேரு எஜமான். ஏ ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். சூப்பர் விட்டுறாங்க. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்ற ரோசாப்பு குலுங்க குலுங்க போய்க்கிருக்கு. திருச்சூர் விஜய் ஆனந்த் முரளி சார்பாக ராஜாகூர் ஊராட்சி மன்ற தலைவர் என் எஸ் டி வினோத் முத்தையாகால் மருந்து சைக்கிள் சைக்கிள் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற சைக்கிள் கொடுத்துருங்க. இடையப்பட்டி வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர் வெள்ளச்சந்திரன் மாடு மிஸ்டர் காரை ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குள்ளமங்கலம் வக்கீல் திருப்பதி அப்பாவுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் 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 விட்டுறாங்க விட்டுறாங்க. வீரர் வெற்றி பெற்றார். திருச்சூர் எம் கே பி முனிச்சாமி சண்டியர் பேத்தமுனி மாட்டை பிடிச்சா ஒரு கன்று கண்டுக்குட்டி. மாட்டை பிடிச்சா ஒரு கண்டுக்குட்டி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். என்எம்கே கனிவேல் கபடி குழு மாட்டின் பேட்டமுடி மாட்டை பிடிச்சா ஒரு கண்டுக்குட்டி. மாட்டை பிடிச்சா ஒரு கண்டுக்குட்டி. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு கண்டுக்குட்டி. சூப்பர் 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 அடடா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. அண்ணா ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருங்க.
கமிட்டி பண்ணிருந்தாங்க அப்புறம் தயவு செய்து இறங்கிருங்க கீழே.
ஏப்பா இடைஞ்சல் பண்றீங்க?
கமிட்டி பண்ணிருந்தாங்க அப்புறம் தயவு செய்து இறங்கிருங்க. ஏய் மாடை யார் பாவுத்தா? காவல்துறை உள்ள இருக்காங்க.
காவல்துறை நண்பர்
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். முத்துச்சேரி முருகன் அழகுமலை மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஏய் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிடிங்க. ஏய் விட்டுருப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் விட்டுறாங்க. நல்லா பிடிங்க. வீரர் வெற்றி பெற்றார். இறங்குப்பா. மதுரை மாவட்டம் மாயாண்டிப்பட்டி வேல்பாண்டி மாடு. மாட்டின் பேர் பாண்டி. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குலமங்கலம் வக்கீல் திருப்பதி மலம் ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் சூப்பர் அப்படி சூப்பர் விட்டுறாங்க. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. குலமங்கலம் வக்கீல் திருப்பதி jallikattu பேரவை சார்பாக வீரபாண்டி இபி சுரேஷ் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அண்ணே விழா கமிட்டி தடுத்து எல்லாரும் இறங்கி தறி செய்து. அண்ணே விழா கமிட்டி மணப்பாறை டி உடையப்பட்டி நட்பின் சாம்ராஜ்யம் அற்புத ஜோசப் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குலமங்கல வக்கீல் திருப்பதி அப்ப வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அண்ணே விழா கமிட்டி தடுத்து தயவு செய்து எல்லாரும் இறங்கிருங்கண்ணே. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்ற ட்ரெஸ்ஸிங் தேவி மின்னல் விக்கி நினைவாக பாண்டியன் கோட்டை காளவாசல் தினேஷ் சுரேஷ் மாடு.
போலீஸ்
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்ற ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருங்க. மதுரை மாவட்டம் கீழ நடுங்குளம் எஸ் ஆர்வம் சேர்வ மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். ஒரு ஆள் விட்டுறாங்க. ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் சூப்பர் வீரர் சூப்பர் மாடு விட்டுறாங்க நண்பா. சூப்பர் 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 வீரர் வீரர் வெற்றி பெற்றார். ஆவியூர் சக்கியா வழங்குற மாடு சுருக்க பரிசு ஐநூறு. ஆவியூர் பெரிய கருசாமி கோயில் மாடு. யாருக்குமே பரிசுல மாட்டு கொடுத்துருங்க. குலமங்கல வக்கீல் திருப்பதி அப்பா வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் சூப்பர் விட்டுறாங்க. வீரர் வெற்றி பெற்றார். வீரபாண்டி அஜித் சார்பாக குலமங்கல வக்கீல் திருப்பதி cycle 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 super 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 மாடு வெற்றி பெற்றது. மாடு ரொம்ப ஸ்லோவா போகுது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. அண்ணே டக்கு டக்குன்னு கொண்டு வாங்க உள்ள. புதுக்கோட்டை மாவட்டம் கணபதிபுரம் பிரதீப் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு. டே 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 சூப்பர் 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 அதுதான் சூப்பர் மாடு.
மஞ்செறியாத மஞ்செறியாத தம்பி,
சூப்பர் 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 சூப்பர். புடி ஏய் ஏய் மஞ்சளி போடாதயா.
தம்பி மஞ்சளி போடாத, மஞ்சளி போடாத.
சைக்கிள் சைக்கிள் சைக்கிள். குலமங்கல வக்கீல் திருப்பதி அப்பா வழங்கும் சைக்கிள். மாடு மாடு வெற்றி பெற்றது.
பரிசு கிடையாதுங்க. மஞ்சள் அள்ளி போடாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம், அவர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வரைக்கும் பரிசு கொடுக்காதீங்க.
ஏய் தம்பி ஏ மதுரை மாவட்டம் பாப்பாத்தியம்மன் கோவில் மாடு. பாரபத்தி காளியம்மன் கோவில் மாடு. சூப்பர் விட்ராய் நண்பா. சூப்பர் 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 விட்ராய் நண்பா. சூப்பர் சூப்பர் வீரர் வெற்றி பெற்றார். எருக்காலை வெள்ளலூர் தங்கராஜ மகன் காளி மாடு. அவுத்து விடுறேன், அப்படியே அந்த மாட்டோட போட்டோம்.
இந்த மாட்டுக்காரங்க பிடிக்கணே
வீரர் வெளியேற எச்சரிக்கை. சூப்பர் சூப்பர் நல்லா பிடிங்க நண்பா. சூப்பர் சூப்பர் மாடு. அடரா சூப்பரோட மாடு வெற்றி பெற்றது. மாட்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துறேன். அண்ணே அண்ணே மாட்டுக்கார கயிறை போடுங்கண்ணே.
மாடு ரிட்டர்ன்ல இருக்கு.
மதுரை மாவட்டம் விளாங்குடி மாவீர் நவீன் நினைவாக நிலையூர் ஷாம் சுந்தர் மாடு சங்கர் காலை வெற்றி பெற்றது.
கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க. மாடு ரெண்டு மூணு மாடு இருக்கு, கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க. வாடிலாம் இருக்காதீங்க, கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க. மாடை மூவ் பண்ணுங்க.
மதுரை மாவட்டம் கோவில் பாப்பாவடி முத்தியா சேரி மாடு. மாட்டின் பேர் பாண்டி. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
தம்பி, இந்த மாட்டுக்காரங்க புடிங்கப்பா.
Super super சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஏ விக்கி, ஏ மாடை புடிங்கப்பா.
பனகாடி சந்திரசேகர் மாடு. என்பிஜே ராக்கி பாய். ராக்கி பாய் வருது. ஒரு மெத்த ஒரு மெத்த சூப்பர் மாடு. அடடா சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மெத்த கொடுத்துருங்க போன மாட்டுக்கு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர். ரெண்டு பேர் பிடிக்காங்க என்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் விட்டுறாங்க. சூப்பர் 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 வீரர் ஒரு ஆள் ஒரு ஆள். ஏய் தம்பி விடியா. டேய் யாருக்குமே பரிசு மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க. வீரர் இறங்கிக்கங்க, மாட்டுக்கு பரிசு கொடுங்க. வீரர் இறங்கிக்கங்க. அண்ணே மாடா சூப்பர் மாடு சூப்பர் மாடு. தத்தநேரி நிர்மல் மாடு பட்டையை கிளப்புதியா. சூப்பர் மாடு. யார் மாடுங்க? நேரு போன மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துறேன்.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. விடுங்க விடுங்க.
சூப்பர் மாடு. அடடா டேய் தம்பி ஓசில ஓட்டையை போட்டு போயிரு பாத்துக்க. நத்த மூங்கில் பெட்டி வீரையா சின்ன கருப்பு மாடு.
இந்த போட்டோ எடுக்கிறதெல்லாம் தயவு செஞ்சு அந்த பக்கம் போய் எடுத்துக்கோங்க.
டேய், இந்த போட்டோகிராபர் நீங்க தான் ரொம்ப தொந்தரவு பண்றீங்க.
இந்த லெஃப்ட் சைடு பேரிகேடிங்ல இருக்க போலீஸ் கொஞ்சம் மூவ் பண்ணி விடுங்க.
உசிலம்பட்டி மாதரை
எடுக்காதப்பா.
எல்லாரும் பேரிகேடிங்லயே இருக்காங்க.
ராம ராமர் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏய் மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
உசிலம்பட்டி மாதரை ராம மாடு. இந்த பேச்சுக்கு கடை பாண்டி மாடு.
டைம் கொஞ்சம் சேர்த்து கொடுக்க சொல்லுப்பா தம்பி.
மாட்டின் பேர் சின்ன கருப்பு. சூப்பர் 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 மாடு வெற்றி பெற்றது.
ஏய் போறீங்களா இல்லையா? காவல்துறை நண்பர்கள்,
சூப்பர் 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 ரெண்டு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருங்க. தாத்தம் ஏலப்பணங்காரி நொண்டி கருப்பசாமி கோயில் மாடு காரிமுனி.
வெயிட் பண்ணுங்க சார். சார் வெயிட் பண்ணுங்க.
காவல்துறை நண்பர்கள்.
சார் வெயிட் பண்ணுங்க. கமிட்டி நீங்க என்ஷூர் பண்ண மாட்டீங்க.
சூப்பர் சூப்பர்
சும்மா சும்மா டாடா ஏஸ்
ஒரு மெத்த மதுரை வடக்கு மாவட்ட திமுக சோழவந்தான் கிரி சார்பா கருப்பு கால் நண்பா.
சொல்றேன்ல.
சீட்டு கொடுடா தம்பி, இதான் சீட்டு. சீட்டு சீட்டு கொடுங்க. ஏங்க சீட்டை நீங்க படிச்சுட்டு கொடுக்காதீங்க. மதுரை மாவட்டம் உள்ளியமன்ற புது சதுரை ஆண்டி ஆறா அரா அரா தூக்கி எறிகிறான். சூப்பர் மாடு, சுத்து மாடுப்பா. அலங்காநல்லூர் எஸ்ஐ காவல்துறை விக்கிர சார்பா வந்த மாடுப்பா. ஆகா சூப்பர். மாட்டுக்கு ஒரு மெத்த, மாட்டுக்கு ஒரு மெத்த. அருமையான மாடு. ஒரு ஆள் குடி விடு. காலை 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 வெற்றி பெற்றது. விட்டுரு. சூப்பர். ஏன் ஒத்தக்கடை அருண் சார்பா வெள்ளையம்மன் கோவில் கபடியார் புருஷத்து மாட்டின் பேர் லட்சு.
இந்த பேரிகேடிங் எதுக்கு ஓபன் பண்ணி வச்சிருக்கீங்க?
அருமையான மாடு தம்பி. ஒரு விட்டுறாத விட்டுறாத, நல்ல பொடி விட்டுறாத.
போலீஸ் போலீஸ் அந்த பேரிகேடிங் லாக் பண்ணி வைங்க.
பின்னாடி ஒரு மாடு வருது தம்பி. எச்சரிக்கை எச்சரிக்கை தம்பி. அருமை அருமை அருமை. வீரர் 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 வெற்றி பெற்றார். விட்டுற.
பேரிகேடிங் லாக் பண்ணுங்க.
நூத்தி ஐம்பத்தி மூணு.
இப்ப ரெண்டு மாடு நிக்குது.
பேரிகேடிங் லாக் பண்ணுங்கன்னு சொன்னங்க.
சிவகங்கை சீமை குளங்குளம் முத்துப்பாண்டி சந்தோஷ் லாரிசரி மாட்டின் பேர் காரி. காரி சூப்பரா போகுதுப்பா. காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கோங்க. சோழவந்தான் கிரி பி ஏ மதுரை வடக்கு மாவட்ட திமுக C R M villain two point zero.
கயிறு அங்க வாங்காதீங்க.
மாடு சுத்தினா மெத்த.
உங்களுக்கு சொல்
jallikattu ரட்சகர் வக்கீல் திருப்பதி ஒரு மெத்த.
ஏய், மாட்டுக்கு ஒரு ஆள் வந்து பரிசு வாங்கினா பரவாயில்ல, நான் வந்தேன் நீ வந்தேன்னு மாடு.
சூப்பர் தம்பி. ஆகா மாடு சுத்தினாதான் மெத்த சொல்லியிருக்கோம். வீரர் வெற்றி பெற்றார். மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு மதுரை மாவட்டம் பழங்காநத்தம் அன்பு சஞ்சய் சார்பா
ஏ தம்பி, ஏ மாட்டுக்காரங்க, ஏ மாட்டுக்காரங்க போன் நம்பர் சொல்லிட்டு போங்கப்பா, வாங்கப்பா.
வளவா தோட்டம் ஏமாற்றி ராமன் சுந்தரம் சார்பா செட்டிக்குளம் பாண்டியன்
ஏ
கேட்டை சாத்துங்க, கேட்டை
மாட்டின் பெயர் வெள்ளை.
இந்த
சாத்துங்க,
மாட்டின் பெயர் வெள்ளை.
மாட்டுக்காரவங்க
கேட்ட மாடை உட்காத,
கேட்டை
போன் நம்பர் சொல்லிட்டு
கேட்ட
க்ளோஸ் பண்ணி
போங்க.
சாத்து மாடை அவுக்காத. சாத்தியாச்சு மாடம்.
வாசு வாசு நினைவாகவா
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிப்பா. jallikattu ரட்சகர் குளமங்கலம் வக்கீலப்பா சார்பா ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்க. கேட்ட சாத்து அவுக்காத. ஆடியோ மரம் உத்தரவு.
க்ளோஸ் பண்ணுங்க. சொல்லிக்கிட்டே இருக்க, அப்புறம் எங்க கவனம் வச்சிருப்ப நீ? எந்திரி முதல்ல.
ஏ மாட்டுக்காரே கயிறு போடுங்கப்பா தயவுசெய்து.
நீ தாப்பா ப்ளூ சட்டை, உனக்கு மேல வேற யாரும் உட்கார வை. சொல்லிக்கிட்டே இருக்க, நீ கவனமே இல்லாம எங்கேயோ பாத்துட்டு இருக்க. கேட்டை சாத்து, அங்க ரெண்டு மாடு இருக்குன்னு சொல்லிட்டே இருக்கேன்ல.
அண்ணே மாட்டுக்காரண்ணே கயிறு போடுங்கண்ணே.
அண்ணே மாடை பிடிச்சு போங்கண்ணே.
கட் பண்ணுங்க, அங்க போய்
தம்பி, உள்ளூர்காரங்க பேர் சொல்லி அவுக்குறீங்க, நாங்க போய் சொல்லிலாம் இது பண்ண அவசியம் இல்ல. வாங்கிட்டு போயிட்டாங்க தம்பி, வாங்கிட்டு போயிட்டாங்க தம்பி.
நாலு மணிக்கு வாடியை க்ளோஸ் பண்ணிடுவேன்.
அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடுப்பா.
இப்படி நீங்க பஞ்சாயத்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா
மதுரை மாவட்டம் கொடிக்குளம் சல்லித்தோப்பு கருப்பு கோவில் மாடு. ஆக அருமை. வீரர் வெற்றி பெற்றார்.
நூத்தி ஐம்பத்தி மூணு அண்ணே
வாப்பா, வீரர் வெற்றி பெற்றார். ஆதிய மரம் உத்தரவு விட மாடை உட்காருங்க தம்பி.
இழுத்து கொடுங்க. எவ்வளவு தடவை சொல்றது, இங்கேயே கட் பண்ணாதீங்க.
இருநூத்தி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கங்கண்ணே.
அது அந்த பையனை மாத்துங்க. அப்ப
தெற்குப்பட்டி வெள்ளாய் துணை சின்னையன் அம்பலம் நினைவா பிரேம் பிரதர்ஸ் தெற்குப்பட்டி மாடுப்பா. தெற்கு ஆடடா ஆடா சூப்பர் சூப்பரா நெருப்பு மாதிரி போகுது. சூப்பர் விட்டுறா தம்பி. வீரர் வெற்றி பெற்றாவா? சிறந்த மாடு.
நூத்தி அறுபத்தி ஏழு.
மாடு எசக மிசக பிடிச்சிட்டு அருமையான மாடு. வீரர் வெற்றி பெற்றார். மதுரை மாவட்டம் நெல்லியந்தல்பட்டி அரிய பெருமாள் கோவில் கலைப்பா. மாட்டின் பெயர் பெருமாண்டி. அரிய பெருமாள் கோவில் மாடுப்பா. பெருமாள் மாடுப்பா. புடிப்பா புடிப்பா. விண்ணும் மண்ணும் மலங்கும் விஷ்ணு பெருமான் மாடு புடி. ஆகா ஆகா சூப்பர் சூப்பர் அருமையான புடி தம்பி. விட்டுறாத. ஆகா விட்டுட்ட நீ போ. காலை வெற்றி பெற்றது. காலை வெற்றி பெற்றது. விண்ணும் மண்ணும் வழங்கும் விஷ்ணு பெருமாள் காலை வெற்றி பெற்றது. மாவீரன் S K Satish C M Udaya Velu brothers மேல் ராங்கியம் ஐயனார் குளம் சீனி தேவர் மாடுப்பா.
கயிறு கரெக்டா இழு.
மாட்டின் பெயர் தாண்டவம்.
பின்னாடி கயிறை இழுக்காதீங்க.
அருமையா போகுது. தொட்டு கூட பார்க்கல யாரும். மல்லிகைப்பூ குலுங்க குலுங்க ஜோரா போகுது. காலை சமூக போராளி சி எம் காமேஷ் மாடுப்பா. மாட்டின் பெயர் முட்டிகேட் சிங்கம்மாள். மேலூர் அரசி மேலூர் அரசி மில்கெட் சிங்கம்மாள் கோவில் மாடு. புடா புடிச்ச மெத்த புடு மாடு விளையாண்டா மெத்த. சூப்பர் ஆகா ஆகா சூப்பர் சூப்பர் சிங்கம்மாள் கோவில் காலை சூப்பர் பா. மாடு விளையாடல மாடு விளையாடல விட்டுரு. ரத்தன சுருக்கமா எழுதியிருக்காரு தம்பி.
மாடுபிடி வீரர்கள் வாடிக்கு உள்ள வரைக்கும் வராதீங்க.
தம்பி ஆஹா தம்பி விட்டு புரியல, திருப்தி இல்ல.
கமிட்டி
வாங்கி படிச்சுட்டு பாத்திரம் கொடுக்காதீங்கண்ணே. சிவகங்கை மாவட்டம் வெள்ளக்குறிச்சி மூல் காந்தி சேர்வை பேரன் ஆகா குருமூர்த்தி ராஜா நாடக நடிகர் N S P cycle Jackson.
சொல்லிட்டே இருக்கேன், கேட்க மாட்டேங்கிறீங்க. மாடு ரிட்டர்ன்
Cycle Jackson அப்பா, மைக்கேல் ஜாக்சன் கிடையாது, சைக்கிள் ஜாக்சன் மாடு. அருமையான மாடு. மாடு பறக்க வருது, விசாரணுங்க. மாடு அவுக்காதீங்க, அது தாத்தாவுக்கு அடிபட்டு பாருங்க. ஏய் மாடு அவுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்க. ஏய் போடா, தெரிக்க விடுதுடா, தெரிக்க விடுது, பறக்க விடுது. அருமையான மாடு தம்பி.
பேரிகேடிங் கேட்ட க்ளோஸ் பண்ணுங்க சார்.
ஆகா சூப்பர்ரா.
உங்களுக்காக தான் பேசிட்டு இருக்கேன்.
கலித்தொகை காளியா கூட புறநானூறு வீரனா குடி. ஆகா அடடாடாடா சூப்பர் புடி. விட்டுறா தம்பி. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து.
மாடு பிடிக்காத
வீரர்கள் ரோஸ் விட்டு விட்டு விட்டு
பதினாலு
பண்ணாதீங்கன்னு.
ஏய் அவனை புடியா.
வெள்ள போயிருங்க, வெள்ள போய் புடுங்க, பனியனை புடுங்க.
ஆ ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும்.
டேய்
அடுத்த மாடு, அடுத்த மாடு. தம்பி விஜய் வேடிக்கை பாக்குறேன்னு நகர்ந்திருப்பா. கடைசி பதினைந்து
தம்பி, நல்லா
மாடுப்பா.
நிமிடங்கள் சார்.
தெத்தா இல்ல புடிச்சுக்க.
சூப்பர் மாடு. ஒரு ஆளு நல்ல புடி தம்பி, விட்டுறாத விட்டுறாத. நல்ல புடி, நல்ல வீரர். அருமையா முயற்சி பண்ணுதுப்பா, அருமையா முயற்சி பண்ணுது. ரெண்டு சுத்து நின்னு இந்த ரெண்டு சுத்து நின்னு வீரர் வீரர் அருமை.
நைட்டும் பகலும் மாடு வளர்த்து உங்க
வீரர் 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 வெற்றி பெற்றார். விட்டுருது. குலமங்கலம் கருப்பு சாமியாடி வெங்கடு மாடுப்பா. மாட்டின் பெயர் அழகர். மாட்டின் பெயர் அழகர்ப்பா. ஆகா ஆகா, அழகர் பரிவாரத்தோட வருது.
கேட்ட சாத்து பத்து சொன்ன.
அழகர் பரிவாரத்தோட வருதுப்பா. சூப்பர் சூப்பர் தம்பி, விட்டுறாது. அருமையான முடி. ஆகா, அழகர் ஐயா வெற்றி பெற்றார். அழகுங்க. தமிழ்நாடு jallikattu பேரவை மாவீரன் ஜி ஆர் கார்த்தி நினைவாக சர்வேயர் காலனி மெக்கானிக் ஹரிகிருஷ்ணன் காலை. இந்த மாடு சூப்பர் வழங்கும் ஒரு மெத்த மெட்ட சுத்த சுத்திர மெத்த சூப்பர் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
பச்சைப்படி பச்சைப்படி உட்காரு.
ஆகா சூப்பர்.
பன்னீர் மாத்திரம் வந்து பிடிக்கிறாப்ல சார்.
கிடையாது, காலை வெற்றி பெற்றது.
அந்த பையனை பிடிங்க சார்.
பனியன் மாத்தி இருந்தா காலை வெற்றி பெற்றது.
சார் அந்த பையனை பிடிங்க
அடுத்த மாடு,
பிடிங்க.
சார்.
அடுத்த மாடு,
ஏய் பையன் பிடிச்ச வேற பையன்.
ஊத்தங்குடி கிருஷ்ணன் கோனார். மாட்டின் பெயர் மதுரை மாவட்டம் வடமாடு ஊத்தங்குடி கிருஷ்ணன் கோனார் காலை. மாட்டின் பெயர் சின்ன வெற்றி. யானை சின்ன வெற்றின்னு சொல்றீங்க, பெரிய வெற்றியாவே வாங்கிக்கோனே. பெரிய வெற்றியை வாங்கிக்கோ, பெரிய பெருசா வக்கீல் கொடுப்பாரு. சூப்பர். ஆறாடாடாடா, சூப்பரா போகுதுப்பா. சூப்பரா நல்லா குளிப்பாட்டி பொட்டு வச்சு மல்லிகை பூ வச்சு துண்டு கட்டி சூப்பரா கொண்டு வந்திருக்காரு.
அடுத்த அடுத்த மாடு.
காலை வெற்றி பெற்றது. ஆறாடு சரவணன் சரவணன் சேர்ந்த சார்பா மருது கார்த்தி பிரதாஸ் சீரம்பட்டி வெள்ளி ராஜபேடு. மாட்டின் பெயர் நரி.
கேட்டு சாத்துங்க, கேட்டு சாத்துங்க.
நல்ல வேக வேகமா அவுக்குறீங்கப்பா.
கொம்ப பிடிக்காதீங்க, மாட்டின் கொம்ப பிடிக்காதீங்க.
அடடா அடடா ஓடாது. ஆஹா, ஓட்டுற தம்பி. காலை வெற்றி பெற்றது.
அப்பதான் அது போகும்.
சிவகங்கை சீமை திருப்புவனம் பழையூர் ஆசி தம்பி மாடு. மாட்டின் பெயர் கேடி மட்டை.
இன்னும் இழு, கயிறு இழுங்கப்பா, கயிறு இழுங்க.
அருமையான குடி தம்பி, விட்டுறாத விட்டுறாத. சூப்பர் சூப்பர், அருமை. Super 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 தம்பி, அருமை அருமை அருமை.
தம்பி open, தம்பி ஓபன்.
சூப்பர். மெத்தடா இந்த வீரருக்கு ஒரு மெத்த. சூப்பர், வீரர் வெற்றி பெற்றார். மெத்த வாங்கி தம்பி. நத்தம் மீனாட்சிபுரம் கருப்பையா கொத்தனார் மாடுப்பா. மாட்டின் பெயர் கருப்பு. மாட்டின் பெயர் கருப்பு. மாட்டு கல்ல தெரியுது நெருப்பு.
மாடு மாடு ரன்வேல இருக்கு.
பிரைஸ் இல்லையா? பிரைஸ் இல்ல மாட்டுக்கு. மாட்டுக்கு பிரைஸ் இல்ல.
ரைட் சைடு இருக்கக்கூடிய போலீஸ் இந்த பேரிகேடிங் இருக்கவங்களை கிளியர் பண்ணி விடுங்க.
கமிட்டி பிரைஸ் இல்லைங்கிறாங்க. சூப்பர், ஒரு அருமையான மாடு தம்பி. சூப்பர் மாடு. காலை வெற்றி பெற்றது.
ரைட் சைடு
எனக்கு தம்பி எம்ஏ பிஎட் எம்பில் பிஹெச்டி பெரிய ஊர் சரி ஆவண எழுத்தாளர் மாடுப்பா. ஆவண எழுத்தாளர் மாடு விட்டுரு. ரெண்டு பேரும் ரொம்ப நேரமா பிடிச்சிட்டு இருக்க. காலை வெற்றி பெற்றது விட்டுரு. காலை வெற்றி பெற்றது. வக்கீல் திருப்பதி அப்ப வழங்கும் ரசீது வாங்கிக்க. பெரிய ஊர் சரி பிரபல ஆவண எழுத்தாளர் கணேஷ் பாண்டி மாடு. தெரிக்க விடுப்பா. அருமையான மாடு, ஜோரா போகுது. காலை வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் தத்தநேரி காமாட்சி நகர் குணா அவர்களின் மாடு. மாட்டின் பெயர் மாயி. மாட்டின் பெயர் மாயிப்பா. கோபாலா கோவர்த்தனா கண்ணா கார்மேக வண்ணா அநாதரட்சகா ஆபத்தாண்டவா பக்தவச்சலா பரந்தாமான்னு போதுப்பா மாடு. சூப்பர் மாயி மாடு. மதுரை மாவட்டம் வலசையம் குமரவேல் மாடு. சூப்பர் பிடி தம்பி, ஜோரா போ. வீரர் வெற்றி பெற்றார். பரிசு அள்ளிட்டு போக கூட ஒரு டாடாசி நாங்களே வாடகை குடிச்சிடுறோம்.
அடுத்த அடுத்த மாடு
அருமையான மாடுப்பா.
ரன்வே கிளியர் பண்ணுங்க போலீஸ்.
திண்டுக்கல் மேட்டுப்பட்டி கொட்டாபுதூர் பிரகாஷ் சார்பா சென்ற காலை வெற்றி பெற்றது.
போலீஸ் தயவு செஞ்சு.
jallikattu ரட்சகர் அப்பாட்ட பரிசு வாங்கிங்க.
ஆகா சூப்பரா தம்பி, உன்னை ஒரு பொருட்டாவே நினைக்கல. பொதும்பு வளையப்பட்டி வாவர் மாடுப்பா. அடடா சூப்பர் சூப்பர், புகழ்பெற்ற வாவர் மாடுப்பா. சபரிமலை சாஸ்தாவின் நண்பன் ஆப்பா.
jallikattu கடைசி மாடுங்க இது.
வீர போட்ட மாடு வீர வெற்றி பெற்ற இந்த மாடு வீர டி வாடிப்பட்டி அசோக் பார்ட்னர்ஸ் வீரா மாடுப்பா.
இந்த jallikattu கடைசி மாடு.
அப்ப ஓரத்துல வாயா, அப்ப ஓரத்துல வா.
வீர தமிழச்சி செறிவும் செறிவும் நேர்த்தியும் செம்மையும் செப்பும் அறிவும் ஆளுமையும் பெண்பாளன என்ற தொல்காப்பிய வீர தமிழச்சிக்கு ஒரு மெத்த இதுல ஒரு ஆள் மெத்த சொல்லுது.
ஏலே ஏலே மாடு புடி மாடுடா, மாடு புடி மாடுடா, மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
ஆகா சூப்பர் சூப்பர் அருமை.
கேட்டை சாத்துங்க, கேட்டை சாத்துங்க.